ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம சந்தோஷங்களை மகிழ்ச்சிகளை அளித்தரும் அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில், ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்த திருக்கோயில இருக்கோம். விசேஷம் என்னன்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை பூஜை, சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் நம்மளுடைய திருக்கோயில்ல ஆஹ் வந்திருக்கோம். அக்கா வணக்கம். அக்கா பேர் சொல்லுங்க.
என் பேர் பி பி சுகுணா.
சொல்லுங்க.
நான் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர். என்னுடைய மகன் வீட்டுக்கு இன்னைக்கு எதேச்சையாக நான் வந்தேன். இன்னைக்கு கிருத்திகைன்றதுனால என்னுடைய குலதெய்வம் திருத்தணி முருகர். நான் வந்து திருத்தணி முருகரையே நேரில் பார்த்ததாக எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு வந்து அந்த ஆண்டவர் அவருடைய சன்னதிக்கு வர வைத்ததுக்கு மிக்க மிக்க நான் என்னுடைய குலதெய்வ திருத்தணி முருகனை வேண்டிக் கொள்கிறேன். இதற்கு முன்பும் நான் வந்திருக்கிறேன். இந்த முருகர் வந்து நாம் வேண்ட வேண்டியதை நிறைவேற்றி தருபவர். நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் இங்கே வேண்டிக்கிட்டு போனால் அவர் அதற்கு ஏற்றாற் போன்று எல்லோருக்கும் வேண்டுதலை நிறைவேற்றி நன்மையை தரக்கூடிய இந்த திருத்தணி முருகர், அதாவது என்ன ஆலயங்க,
ஆ, இவர் வந்து ஆனந்த விநாயகர் திருக்கோ திருக்கோயில்.
ஆனந்த விநாயகர் திருக்கோவிலர் திருக்கோவில் என்ற இடத்தில் என்ன அந்த ஆனந்தபுரத்தில் திருத்தணி முருகர் இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. எனக்கு இன்னைக்கு இந்த பூஜையில கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய வேண்டுதலையும் மற்ற கோயிலுக்கு வந்த வந்துள்ள அனைவரினுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுவார் என்று உறுதி கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்த்தருமைக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பேச மாட்டீங்க.